Hi friends, welcome to Gomu's Lifestyle. ஒரு நரமுடி வந்தாலே நம்மளால் தாங்கிக்க முடியாது. ஆனால் இப்போம்லாம் இள நிறையால நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க. உங்கள் தலையில் முடியே இல்லாமல் வழுக்கையாக இருக்கா? தலை சீவுனா சீப்பு நிறைய முடியா வருதா? செம்பட்டை அதிகமாக இருக்கா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த ஒரே ஒரே பொருள் மட்டும் இருந்தால் போதும், உங்களோட வெள்ளை முடி செம்பட்டை முடியெல்லாம் கருப்பாக மாறிடும். வழுக்கையாக இருக்க இடத்துல கொத்து கொத்தா முடி வளர ஆரம்பிச்சிரும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக நீள முடியா அடர்த்தியான முடியா வளருங்க. இது 100% உத்தரவாதம். இதுக்காக நிறைய பொருள் எல்லாம் தேவையே இல்லை. இந்த ஒரே ஒரே பொருள் மட்டும் போதும். 10 நாள்ல உங்க முடி நீளமா அடர்த்தியா வளர்ந்துரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. எல்லாருக்குமே தலை நிறைய அடர்த்தியாக முடி இருக்கணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேருக்கு முடி கொத்து கொத்தா கொட்டுறது, வழுக்கையாக இருக்கிறது, சின்ன வயசுலேயே வெள்ளை முடி வர்றது, செம்பட்டையாக இருக்கிறது, இதுக்கு எல்லாமே இந்த ஒரே ஒரே பொருள் மட்டும் இருந்தால் போதும், உங்கள் முடி நீளமாக அடர்த்தியாக வளருங்க. முடி வளரணுங்கிறதுக்காக நீங்கள் கடையிலலாம் அதிக விலை கொடுத்து எண்ணெல்லாம் வாங்கி தேய்க்கணும்னு தேவையே இல்லை. இந்த இலையை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். இது என்ன இலை அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 200 ml செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். மற்ற எந்த எண்ணெயும் எடுக்கக்கூடாதுங்க. செக்கில் ஆட்டதை எண்ணெய் எடுத்துக்கோங்க, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சிருக்கேன். கடாயில் ஈரப்பதமே இருக்கக்கூடாது. கடாய் சூடானதும் 200 ml நயம் தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெயை சேர்த்த உடனேயே அரைச்சி வச்சிருக்கிற இந்த இலையையும் அந்த எண்ணெயோட சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் இலையை சேர்க்கக்கூடாது. எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே அரைச்சி வச்சிருக்க இலையை சேர்த்துடணும். தீயை லோ ஃப்ளேமில் தான் வச்சிருக்கணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நல்லா முறை முறையாக வரும். நம்ம சேர்த்துருக்கிறது பச்சை இலை, அதனால் அதில் இருக்க அந்த ஈரப்பதம்லாம் போகணும். அதனால் நல்லா இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு காய்ச்சி எடுத்துக்கணும். நீங்கள் தீயை வந்து ஃபுல்லாக வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த இலையோட கலரெல்லாம் கருத்து கரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி தீயை லோ ஃப்ளேமில் வச்சு காய்க்கும் போது தான் அந்த இலையில உள்ள சாரெல்லாம் அந்த எண்ணெயில் நல்லா இறங்கும். இந்த மாதிரி நல்லா காய்ச்சிக்கிட்டே இருக்கும்போது அதோட பபுள்ஸ்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிரும். இலையோட சாரெல்லாம் நல்லா இறங்கி நமக்கு எண்ணெய் வந்து நல்லா பச்சை கலரில் கிடச்சிருக்குது. இந்த ஒரு எண்ணெய் மட்டும் இருந்தால் போதும், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு காடு மாதிரி முடி வளரும். எண்ணெய் நமக்கு ரெடி ஆயிருச்சுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு உடனே இதை ஒரு துணி வச்சு வடிகட்டி எடுத்துடணும். அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா அந்த சக்கை எல்லாம் எண்ணெயை வந்து உறிஞ்சிரும். அதனால உடனே அந்த சூட்டோட வடிகட்டிட்டோம் அப்படின்னு அந்த சக்கையெல்லாம் அந்த எண்ணெய் வந்து உறிஞ்சிக்காது. சூட்டோட வடிகட்டுறதுனால கொஞ்சம் பார்த்து வடிகட்டிக்கோங்க, கையிலெல்லாம் பற்றாம. முடியை வளர வைக்கக்கூடிய எண்ணெய் ரெடி ஆயிருச்சுது. இந்த எண்ணெயை நீங்க டெய்லி குளிக்கிறதுக்கு முன்ன, குளிச்சதுக்கு அப்புறம் எப்போனாலும் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முடி நல்லா அடர்த்தியா நிறைய வளரும். இப்போ அது என்ன பொருளுங்கிறத பார்க்கலாம். கருவேப்பிலையை தாங்க எடுத்திருக்கிறேன். கருவேப்பிலை முடியை வளர வைக்கிறதுக்கு நமக்கு கிடைச்சிருக்க ஒரு அற்புதமான பொருள்.
இலையை தண்ணி வச்சு நல்லா அலசி எடுத்துட்டு ஒரு துணி வச்சு தண்ணியே இல்லாமல் இலையை நல்லா தொடச்சி எடுத்துடணும். காஞ்ச இலை எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பச்சை இலையாக எடுத்துக்கணும். இப்போ இலையை நான் உருவி எடுத்துருக்கிறேன். ரெண்டே ரெண்டு கைப்பிடி அளவு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஏத்தாப்புல இலையை எடுத்துக்கோங்க. தண்ணியே சேர்க்காம இந்த இலையை அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கணும். இந்த மாதிரி இலையிலையும் தண்ணி கிடையாது. நம்ம சேர்த்துருக்க இலை பச்சை இலை, அவ்வளோதான். இந்த எண்ணெயை குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் தேய்க்கலாம். உங்களுக்கு வெள்ளை முடி வருது, வழுக்கையா இருக்குது, செம்பட்டை முடி அதிகமாக இருக்குது, சீப்பு வச்சு தலையை வாருனா கொத்து கொத்தா முடி கொட்டுது அப்படின்னாலும் இந்த எண்ணெய் இருந்தால் போதும். உங்கள் தலையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரே ஒரே எண்ணெய் மட்டும் இருந்தால் போதுங்க. உங்கள் முடி கருப்பாகவும் அடர்த்தியாகவும் வளர ஆரம்பிச்சிரும். இது 100% உண்மை. நீங்கள் பத்தே பத்து நாள் தேய்ச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இனிமேல் முடி அதிகமாக வளரணுங்கிறதுக்காக அதிகமாக செலவு பண்ணாதங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.